அந்த ரெண்டு ரூபாய் ஏதுங்க?
ஜம்ஜம் ஸ்போர்ட்ஸ்ல ரைடு போறாங்க. அப்படியே உற்சாகம் மூட்டுங்க புரிய தம்பி.
ஜம்முன்னு தூக்குவாங்களா? ஜம்ப் பண்ணி வருவாரா?
இப்பதான் ஆட்டமே ஆரம்பிச்சிருக்கு. பேர் இப்ராஹிம். அடுத்ததாக அஸ்லம் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்
அடிச்சாட போறாங்க.
பார்த்து பார்த்து எத்தனை பாயிண்டியா? அஸ்லம் ஸ்போர்ட்ஸ் கிளப் ரெண்டு பாயிண்ட்.
அடிதாட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருச்சியா அஸ்லாம் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
சரியான முரட்டாளா இருக்கு.
தலைவரே என்ன?
ஆள் முரட்டாளா இருக்காங்களா, பிடிக்க முடியாது. சூப்பர்.
சரியான ஆட்டம் ஆடுறாரியா, சுத்தி சுத்தி ஆடுறாரியா,
இப்ப ஃபார்முக்கு வந்திருக்காங்க. செம வயரா வளர்றாங்களே.
சுத்த விட்டு பிடிச்சிட்டாங்கயா.
ஆள் முரட்டாளா இருக்காப்ல. பாயிண்ட் அடிச்சாச்சா? யார் பாயிண்ட்? அம்பையர். பாயிண்ட் எம்டி நேரம். இங்க பாருங்க ஜம்ஜம் அஸ்லாம் இறங்குறாப்புல. சூப்பர் சூப்பர் தம்பி.
அப்படி
செம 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 தம்பி.
கேஸ் அஸ்லாம் பல்க கைட்டே தொடுறாரியா போன சார்.
எல்லாரும் கால் தத்தா தொடுறா, கையிலே தொடுறாப்புல. அந்த அளவுக்கு தைரியமான ஆளா இருக்காப்புல. பாயிண்ட் யாரு?
ஒரு பாயிண்ட் ஜம் ஜம்மு.
அடுத்ததாக அஸ்லாம் டீம் விளையாடுறாங்க. செம்ம செம்ம.
அஸ்லாம் டீம் ஒரு பாயிண்ட்.
மறுபடியும் அஸ்லாமே வர்றாப்புல.
அஸ்லாம் டீமுக்கு அஸ்லமே வர்றாரியா.
பேர் வச்சால் விளையாடுறாரு.
எத்தனை பாயிண்ட்?
ஆடியன்ஸ் அமைதியா பாக்காங்கயா, ரொம்ப கவனிப்பா.
பாக்குறதுக்கு தான் உட்கார வச்சுக்கு.
ஒரு ஆள் பட்சியா.
நல்லா விளாடுங்க. சூப்பர் சூப்பர் தம்பி, பயங்கரமா இருக்கு.
சூப்பர் சூப்பர்யா, சலு சலு சுத்துறாரியா.
ம் Super super. ம் நல்லா ஜம்முன்னு விளாடுறாங்களே.
ஜம் ஜம்மு.
நானும் விளாடலான்னு பார்த்தேன். சரி கையை காலை ஊசுவான்னு விட்டுட்டேன். முரட்டாளா இருக்காப்ல. எதுக்குடா வம்பு, கையை குத்துருவோம்டா.
One point Aslam team.
இது Zamzam sports club.
ஜம் ஜம்யா.
அப்பா
ஜம்ப் பண்ணாரு, அவங்க ஜம்ப் பண்ணி தூக்கிட்டாங்கயா.
Time out வச்சுறாங்க.
Time out.
Match ஆரம்பிச்சிச்சியா? ஆள் முரட்டாளா இருக்காப்ல, புடிங்க பார்ப்போம். எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்குவோம். என்னாச்சு ஜம்ஜம்? அடுத்ததாக ஜம்ஜம் ஸ்போர்ட்ஸ் கிளப் டிஎன்சிட்டில இருந்து Hakeem master special biryani.
Hakeem master special biryani.
இன்னைக்கு தான் தம்பி தெரியும்.
பிரியாணி வேலை செய்யுதா?
புடி. ஆள் முரட்டாளா இருக்க,
முட்டி தூக்க போறாரியா.
எனக்கே பயமா இருக்கு. எம்டி ஆயிடுச்சு. நேத்து சாப்பிட்டேன் எம்டி பிரியாணி இல்லப்பா, நேத்து வந்து நெய்ச்சோறு. சூப்பர் சூப்பர்யா.
ஒன்று டூ நாலு பாயிண்ட்.
நாளா
நாலு டச்சு.
அஸ்லாம் கூமாபட்டி டீம் எத்தனை? மூணு.
இல்ல இல்ல அவர் டச் பண்ணு.
நாலுங்க நல்லா சொல்றேன்.
Aslam sports club seventeen points, Zamzam T N C T எத்தனை பாயிண்ட்?
அடுத்த ரைடு வந்துட்டாரியா.
புடிச்சாங்க புடிச்சாங்க. இல்ல நல்லா அமுக்குறீங்களப்பா, விட்டுருங்க. நாளைக்கு
அடிச்சு ஆடுது அஸ்லம் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
நாளைக்கு வேலைக்கு போகணும், அமுக்கிறாங்க. இந்த ஆள் பயங்கரமா இருக்காரு. ரெண்டு பேர் இருக்கீங்க, அமைக்கிடலாமா? டைம் எவ்வளவு இருக்கா? லாஸ்ட் பிப்டி செவன் செகண்ட், ஐம்பத்தி ஏழு நிமிஷம்,
முதல் ஆப்பின்
சாரி ஐம்பது செகண்ட்ஸ்.
வினாடிகள்.
என்ன நின்றுங்க? ஒன்றும் இல்லை, பாடுறாரான்னு பாத்துக்கோங்க ரெஃபரி.
கலர் உண்டு வாங்கப்பா.
ஆமா, அரஃபாத் புடி அவங்க முடிஞ்சா. இன்னும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் இருக்கு
முதல் ஆப்புக்கு.
தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடி. பூரா டயர்ட் ஆயிட்டாங்க. ஜம்ஜம் விட்டாப்லையா?
இப்ப பிடிச்சா சூப்பர் டக்கர்.
ஃபர்ஸ்டா முடிய இன்னும் நாலு செகண்ட் தான் இருக்கு.
முதல் சுற்று முடிய இன்னும் நாலே செகண்ட்ஸ் தான்.
முடிஞ்சா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு.
முதல் சுற்று முடிந்து விட்டது. இரண்டாவது சுற்று ஆரம்பம்.
என்னாச்சு?
ரீடிங்கில்
என்ன ஒரு ஆள் தான் இருக்காப்ல.
வருவாங்க. அடுத்து
நேற்று முடிச்ச அமுக்குங்க தம்பி.
பேசிக்கிறோம்ட்டாங்கய்யா.
One plus two three point all out.
Jam Jam all out.
ஏ ஆள் முரட்டாளா இருக்காப்ல தம்பி, உறுதியா பிடிக்க முடியாது. இமாம் அலி
இமாம் அலி
உன்னைய பிடிச்சா அவர் பலி.
இப்ப யாரு பலி? யாராரியா?
நான் சொல்ல சூப்பர் தம்பி.
சூப்பர்யா இமாம் அலி, சரியான முயற்சி.
அடிக்க அடிக்க ஜம்ஜம் அமுங்க அமுங்க, ஏறி விடுங்க, ஏறி ஏறி வரட்டும். வந்துட்டாப்ல ஆள் வந்துட்டாப்ல ஸ்பெஷல்.
சூப்பர் பாயிண்ட் ஒண்ணு.
பாயிண்ட் ஒன்று எடுத்தாரியா? ஜம் ஜம்
பேசாம இருமாமா. ஜம்முன்னு ஒரு பாயிண்ட புடிச்சிட்டாப்ல. அடுத்த அஸ்லாம் ஸ்போர்ட்ஸ் கிளப்ல இருந்து வந்திருக்காப்ல.
முப்பத்தி அஞ்சு ஜெர்சி நம்பர். இப்ப யாரு பஞ்சு?
போலாம் பேர் கொஞ்சம் பார்த்து.
மொத்தமா விழுகுறாங்க.
சரியான முடியா இருக்கு.
அடுத்து ஜம்முன்னு ஒரு பாயிண்ட் எடுப்பாரா?
டம்மு டம்முன்னு விழுவுது. சூப்பர் சூப்பர்யா.
அடுத்து ஜம்முன்னு ஒரு பாயிண்ட் எடுத்தாங்க. ஜம் ஜம்மு
சொன்ன மாதிரி பாயிண்ட் எடுத்துட்டாப்ல.
சேக்கு நீங்க சொன்னது
அக்தர் வராப்ல, சோயிப் அக்தர்.
மணக்குமா?
சூப்பர் சூப்பர்யா.
சூப்பர் புடியா.
ஜம்முன்னு விளாடுறாங்களே, பரவாயில்ல.
அஸ்லம் டீம அஸ்லமே புடிச்சிட்டாரியா. யாரு வச்சவரு அடித்துள்ளது.
நான் பேசுறேன், எல்லாரும் கேட்கறதுக்கு வந்திருப்பாங்கப்பா.
இங்க
ஏ சூப்பர் டேக்கிளியாது. இப்ப புடிச்சா ரெண்டு புள்ளி. நப்புள் விடாதீங்க, புடிங்க.
அஸ்லம் டீமுக்கு ரெண்டு புள்ளியா?
ஆளு கிள்ளி மாதிரி விளையாடுறாப்ல.
அடுத்த ஆட்டத்துக்கான அணிகள் senior HIYWA sports club Maharajapuram, Fayaz Ahmed sports club Koomapatti. அடுத்த அணி தயாராக இருக்கவும்.
Two points Aslam sports club. மறுபடியும் ஒரு செம்ம ரைடர் வர்றாரு.
ஜம்முன்னு ஒரு பாயிண்டா ஜம்ப் பண்ணிட்டாரியா?
சூப்பர் சூப்பர்யா.
சூப்பர் ஜம்பியா.
Raider save one point. இந்த ஜம்ஜம் ஸ்போர்ட்ஸ் கிளப். இன்னும் ரெண்டு நிமிஷம்.
R R Abu, R R Abu
ஏ மட்டார் மட்டாருங்கிறது ஓட்டம் வந்துட போகுது, தண்ணி வந்துட போதப்பா.
ஏற்கனவே பத்து அடியில தான் இருக்கு. இந்த கிரௌண்ட்ல இருக்க வெளியேறு.
கொஞ்சம் பின்னாடி இருக்கிறாளா வரைக்கும் மேட்ச் சுவாரஸ்யமா போகுது. அடி அப்படின்னு
இந்த வாடிவாசல் இருக்கால வெளியேறுங்க.
சைடு வெளியேத்துறா, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிக்கோ. நீ கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிக்கோ, கொஞ்சம் தள்ளிக்கோ.
Under Aslam sports club Arafat. கடைசி இரண்டு நிமிடம் அஞ்சு செகண்டு. அப்படியே நின்ட்டாப்ல. டைம் இருக்கியா? கடைசி டூ மினிட்ஸ் மோர்.
சீனியரா? ஆ.
டைம். கூமாப்பட்டி இருபத்தி அஸ்லாம் ஸ்போர்ட்ஸ் கிளப் பாயிண்ட் எவ்வளோப்பா? இருபத்தி ரெண்டு.
ஜம்ஜம் ஆறு,
புடியா, ஆறு வாரம் தூக்கியா, தூக்கு தூக்கு, அடிச்சு தூக்கு. எங்கேயா இருக்காப்ல?
நம்பர் ஒன்னு ஜெர்சி சூப்பர்.
என்ன சொல்றியா?
சைடு
சைடு சைடா போயா.
கொஞ்சம்
உங்க ஆளுக்கு ஏ இன்னும் ஐம்பத்தி இன்னும் ஐம்பது செகண்ட் தான் இருக்கு.
கடைசி ஓவர்.
ஐம்பது செகண்ட் குடிக்கா உட்காந்துட்டாப்ல. லீடிங் பாத்தீங்கன்னா Aslam sports club Koomapatti yellow jersey.
Raider out. ஏ raider out, raider out. Thirty second முடிஞ்சு.
A raid out super.
Raid Aslam போறாரு,
கடைசி இருபது செகண்ட்.
அழகா ஆடுறாரு அஸ்லாம்.
டைம் முடியலையா?
டைம் முடிஞ்சா பேர் முடிஞ்சிட்டு
செகண்ட் ஹாஃப் தானடா அது.
இதோட முடியுது.
கடைசி ரைடு.